எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரும் vinayagarchadurthi நன்னாளில் பிள்ளையார் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம் பற்றியும் வழிபாடு செய்யும் முறை பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். vinayagarchadurthi விழா என்பது எல்லோராலும் ஆவலோடு எதிர்பார்க்கப்படும் ஒரு பண்டிகை. vinayagarchadurthi விழா வட மாநிலங்கள் மட்டும் இல்லாம தென் மாநிலங்களிலும் பத்து நாட்கள் உற்சாகமாக கொண்டாடப்படுவது வழக்கத்திலும் இருக்கு. பத்தாவது நாளில் வீடுகளிலும் பொது இடங்களிலும் அமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படுது. முழு முதற் கடவுளான விநாயகர் வழிபாடு தடைகள் துன்பங்களை நீக்கக்கூடியதுங்கிறதுனால விநாயகரை வீட்டிற்கு வரவேற்பது முதல் எடுத்து சென்று கரைப்பது வரை அனைத்திற்கும் நல்ல நேரம் பார்த்துதான் செய்யப்படணும். இந்த ஆண்டு vinayagarchadurthi அன்று விநாயகர் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம், வழிபாடு செய்யும் முறையை தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமான் அவதரித்த நாளையே vinayagarchadurthi தினமாக வருடம்தோறும் நாம கொண்டாடுறோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் தான் விநாயக பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்களும் சொல்லுது. வழக்கமாக ஒவ்வொரு மாதத்திலும் வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடஹர சதுர்த்தி என்று சிறப்பான வழிபாடுகளை நாம செய்யறோம். இந்த நாளிலேயே அதிகமான பக்தர்கள் விரதமிருந்து விநாயகரை வழிபடும் வழக்கமும் இருக்கு. வளர்பிறை சதுர்த்தியில் அதிகமானவர்கள் விரதம் இருப்பதும் கிடையாது. ஆனா வருடத்திற்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தியாக விரதம் இருந்து வழிபாடு செய்வதை நாம வழக்கமாக வச்சிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான vinayagarchadurthi திருநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை வருது. செப்டம்பர் ஆறாம் தேதி மாலையே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறதுனால எந்த நாளில் vinayagarchadurthi வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்றுதான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்கு. அந்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம வழிபாடுகளை செய்யணும். அன்று மாலை ஐந்து மணியோடு சதுர்த்தி திதி நிறைவடைகிறதுனால அதற்கு முன்பாக vinayagarchadurthi வழிபாடுகளை நிறைவு செய்து கொள்வதும் நல்லது. vinayagarchadurthi அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யணும். விநாயகர் சிலை வைக்கும் இடத்தையும் சுத்தம் செய்து ஒரு மனை பலகையில் அரிசி மாவால் கோலம் போட்டு அலங்காரம் செய்யணும். அதற்கு பிறகு கடைக்கு சென்று விநாயகர் சிலையை வாங்கி வந்து பூஜை செய்து வழிபாடுகள் செய்யணும். செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமைங்கிறதுனால காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரையிலான நேரம் ராகு காலம். அதே மாதிரி பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரையிலான நேரம் யமகண்ட நேரம். இந்த நேரத்தில் விநாயகர் சிலை வாங்க செல்லவோ vinayagarchadurthi வழிபாட்டினை செய்வதோ கூடாது. செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரையிலான நேரம் விநாயகர் சிலை வாங்கி வந்து வீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மனைப்பலகையில் அமர்த்தி வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தில் முடியாதவங்க காலை பத்து முப்பது மணிக்கு பிறகு விநாயகர் சிலையை வாங்கி வந்து வழிபாடுகள் செய்யலாம். பகல் ஒன்று முப்பது மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது நல்லது. அதே மாதிரி விநாயகர் சிலையை மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாளில் எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைக்கவோ அல்லது அருகில் உள்ள கோவிலுக்கு எடுத்து சென்று வைத்துவிட்டு வழிபாடு செய்துவிட்டு வருவதையும் செய்யலாம். வீட்டில் அமைத்துள்ள மனை பலகையில் வாங்கி வந்த விநாயகர் சிலையை எழுந்தருள செய்து சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்யணும். அருகம்புல் எருக்கம்பூ மாலை சாற்றணும். விநாயகருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து விநாயகருக்கு எல்லா பூக்களும் ஏற்றதுங்கிறதுனால எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வைத்து வழிபாடு செய்வதும் நல்லது. அதோடு விநாயகருக்கு விருப்பமான அவல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். விநாயக பெருமானுக்கு பழங்கள், குறிப்பாக வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பானது. விநாயகர் சிலையை கோவிலில் கொண்டு சென்று வைக்கிறதாக இருந்தா கையோடு ஒரு கற்பூரத்தையும் எடுத்து சென்று விநாயகருக்கு நன்றி சொல்லி நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு வரணும். அதோடு vinayagarchadurthi அன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று கட்டாயமாக வழிபாடுகள் செய்யுங்க. அங்கு நடக்கும் அபிஷேகம் பூஜைகளுக்கு தேவையானவற்றை முடிந்தால் வாங்கியும் கொடுக்கலாம். அதோடு ஒரு தேங்காயை விநாயகர் கோவிலுக்கு எடுத்து சென்று சிதறக்காயும் விடலாம். இதனால இதுவரை வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும், வளர்ச்சி, வெற்றி என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.